வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல 75 கேள்விகள் கேட்க போறாங்க. இந்த 75க்கு 75 எளிமையா வாங்கிறதுக்கு TNPSC அஃபிஷியலா 8 செட்டா 600 கொஷின் வெளியிட்டிருக்காங்க. இந்த 600 கொஷினை நீங்க முதல்ல ஒர்க் அவுட் பண்றது மூலமா கொஷினோட தரம் எப்படி இருக்கு, எந்த ஏரியாவில் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஈஸியா இருக்கா இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கா அப்படின்றத எல்லாமே முடிவு பண்ணிடலாம் இந்த 600 கேள்விகள் பார்க்கறது மூலமா. அதுக்கப்புறம் நீங்க இதே தரத்துல படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா 75க்கு 75 எளிமையாவே வாங்கிட முடியும். கரெக்டா? கரெக்ட். இந்த 600 கொஷினும் சிங்கிள் பிடிஎஃபா நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்றதுன்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. பொதுவாக உங்களுக்கே நல்லா தெரியுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ நான் 2024 எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு 14-15 எக்ஸாம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 14 எக்ஸாம்லையும் ஜென்ரல் ஸ்டடீஸை நான் போய் பார்த்தா கண்டிப்பாக தலை சுத்தும். எங்கிருந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்னே தெரியாது. புத்தகத்தை விட்டு வெளியெல்லாம் போகும். உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னா பயம்தான் வரும். ஜென்ரல் ஸ்டடீஸை எப்படா நம்ம ஹேண்டில் பண்ணுறது, எந்த புக்கு படிக்கிறது, அந்த இன்ஸ்டியூட் புக்கு படிக்கலாமா, இந்த ஆத்தர் புக்கு படிக்கலாமா அப்படின்ற குழப்பங்கள்லாம் நிறைய ஏற்படும். அதனாலேயே டைம் வேஸ்ட் பண்ணி ஜென்ரல் ஸ்டடீஸும் உங்களுக்கு மார்க் குறையுது. கரெக்டா? கரெக்ட். அப்போ நான் எப்படி இந்த old question paper, previous year question பேப்பரை ஹேண்டில் பண்ணுறது, எப்படி செலக்ட் பண்ணி படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நான் முதல்ல தெளிவாக ஒரு விஷயத்தை ப்ரூஃபோடு காட்டிடுறேன், கவனிங்க. இப்போ 2024 Group 4 எக்ஸாம் கொஷினை நான் எடுத்துக்கிட்டேன், அதை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஆக்சுவலி நமக்கு வந்து தெரியும் உங்களுக்கு, பொது தமிழ் இருக்கும், அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மேக்ஸ் இருக்கும். இது மூணுமே சேர்ந்து 200 கொஷின் கேட்பாங்க. கரெக்டா? கரெக்ட். அப்படிங்க வாங்களேன். பொது தமிழ் 10ஆம் வகுப்பு தரம், பொது அறிவு 10ஆம் வகுப்பு தரம், மேக்ஸும் 10ஆம் வகுப்பு தரம். ஏன்னா பொது அறிவுக்குள்ள தான் மேக்ஸ் வச்சிருப்பாங்க, சரிங்களா? அப்போ பொது அறிவும் பொது தமிழும் 10ஆம் வகுப்பு தரம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே. இது என்ன கொஸ்டின்? 2024 Group 4. இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே உங்களுக்கு வாங்க. 2022 Group 4 எடுத்துக்கிட்டா அதுல பாருங்க, பொது தமிழும் பொது அறிவும் 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? அப்ப ரெண்டுமே. இப்போ உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், 2024 Group 2 கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். இந்த Group 2 கொஸ்டின் எடுத்துக்கிட்டா இங்கே பாருங்க, general studies degree standard, general Tamil SSLC standard. அப்போ பொது அறிவு வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கிற கொஷினை மட்டும்தான் நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கணும். டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறத பார்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து நீங்க 10வது படிச்சிருந்தாவே போதும், நீங்க என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாம் எழுதலாம். இதே Group 2ஓ இல்லை Group 1ஓ இல்லை TNPSCல நிறைய எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம்லாம் போய் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ 10க்கு அப்புறம் 11, 12, அதுக்கப்புறம் டிகிரி ஒரு 3 வருஷம், கிட்டத்தட்ட 5 வருஷம் இப்போ 10த்துக்கும் டிகிரிக்கும் இருக்கு. அவ்வளோ குவாலிஃபைடான ஒரு நபருக்கு கேட்கக்கூடிய கேள்வி 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. கரெக்டா? இன்னும் சிம்பிளா சொல்றேனே, நீங்க VAO ஆக போறீங்க, Group 2ன்றது ஒரு தாசில்தார் ஆகிறாருன்னு வச்சுங்க, புரிதலுக்காக சொல்றேன். Group 1ன்றது கலெக்டர் ஆவார். இந்த 3 போஸ்டிங்கும் ஒன்னா, VAO தனி, தாசில்தார் தனி, கலெக்டர் தனி. கரெக்டா? கரெக்ட். உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன்பா. ரைட்டு. இப்போ இந்த 3 பேருக்குமே கொஸ்டின் ஒரே மாதிரி கேட்பாங்களா? கலெக்டர் கேட்கறது உங்களுக்கு கேட்பாங்களா? இல்லை தாசில்தார் கேட்கறது உங்களுக்கு கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. கரெக்டா? சேலரியும் டிஃப்ரெண்ட்டு தான், தரத்துலையும் டிஃப்ரெண்ட்டு தான். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, Group 1 கொஸ்டின் எடுத்து Group 4 படிக்கிறவங்க பார்த்தா அது தவறு. Group 4 படிக்கிறவங்க Group 2 கொஸ்டின் எடுத்து அதில் இருக்கிற கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்றது மிகப்பெரிய தவறு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, 2022ல இருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்துல ஜென்ரல் ஸ்டடிஸ் கொஸ்டின் பேப்பரை செலக்ட் பண்ணி அந்த கேள்விகளை ஒர்க் அவுட் பண்றது மூலமா உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்படிதான் கேட்பாங்கன்னு இப்போ சொல்றது நான் புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், 2022ல இருந்து 2024 வரைக்கும் 8 எக்ஸாம் நடந்திருக்குங்க. ஸோ 8 எக்ஸாமில் அந்த 75 75 கேள்விகள் மட்டும் தனியாக எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் காமிக்கிறேன், ஒன் பை ஒன்னாக ப்ரூஃபே காமிக்கிறேன், நீங்களே கவனிங்க. நான் ஃபர்ஸ்ட் பேஜுக்கு போயிடுறேன். இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2022 Group 4 பற்றி பார்த்தோமா? இங்கே பாருங்க, 2022 இந்து அறநிலைத்துறை EO 4 exam நடந்திருக்கும். அதில் அப்படியே பாருங்களேன், பொது தமிழும் பொது அறிவும் 10ஆம் வகுப்பு தரம். அப்போ இந்த கொஸ்டின் நீங்கள் பார்க்கணும். இது Group 4 தரம் தான், புரியுதுங்களா? அப்படியே வாங்க. அதுக்கு அடுத்ததான் இன்னொரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸாம்னு எனக்கு தெரியல, ஆனால் 2024 நடந்திருக்கு. எக்ஸாம் டைட்டில் நாங்கள் இருக்குது, நான் காமிக்கிறேன். இதில் பாருங்க, இதில் என்ன சொல்லியிருக்கேன் அங்கே பாருங்க, பொது அதாவது தமிழ் தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரம், இது நமக்கு தேவையில்லை. ஆனால் இங்கே பாருங்க, பொது அறிவு 10ஆம் வகுப்பு தரம். புரியுதுங்களா? சூப்பர். சில கொஷின் பேப்பர் தான் அப்படி இருக்கும். நீங்கள் போய் TNPSC அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அதில் போய் டவுன்லோட் பண்ணி பாருங்க. ரேண்டமாக ஏதாவது ஒரு கொஷின் டவுன்லோட் பண்ணி பாருங்க. மோஸ்ட்லி டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும். 10ஆம் வகுப்பு தரத்தில் குறைவாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், 2022லேருந்து 2024 வரைக்குமே வெறும் 8 எக்ஸாம் தான். அதுலேயே 2 Group 4 போயிடுது. புரியுதுங்களா? 6 எக்ஸாம் தான் நடந்திருக்கு. சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 2024 வந்து அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு ஏதோ ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் பாருங்க, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் SSLC ஸ்டாண்டர்ட்னு இருக்கு பாருங்க, அதை நான் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போஸ்ட் அதாவது அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர்னு ஏதோ ஒரு எக்ஸாம்ங்க, நம்ம ஃபுல்லெல்லாம் படிக்க வேணாம். அதில் இங்கே பாருங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து SSLC standard. புரியுதுங்களா? சூப்பர். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இதே நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்னே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? அந்த Group 2 மாதிரி. ரைட்டுங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அழகாக அங்கே பாருங்கள், நீங்கள் நான் கொடுக்குற PDF download பண்ணலாலும் பரவாயில்ல, TNPSC answer key வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஆன்சர் கீ வெளியிட்டு, அதாவது எக்ஸாம் நடந்த டேட்டு, அந்த எக்ஸாமே உங்களுக்கு டேபிள் கட்டி கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக அதை டவுன்லோட் பண்ணி கூட ஒர்க் அவுட் பண்ணுங்கள். GS பொறுத்த வரைக்கும் 24 ஜூலை 2022 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Group 4 எக்ஸாம் நடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 11 செப்டம்பர் 2022 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா EO4 Hindu அறநிலைத்துறையில் நடக்க EO4 exam, அதுவும் Group 4 தரம் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 28 ஜனவரி 2023 அன்னைக்கு Group 3A exam நடந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 அக்டோபர் 2023 அன்னைக்கு அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர்னு ஏதோ ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும். நமக்கு ஒரு இந்த இது பார்த்து நீங்கள் எக்ஸாம் அந்த கொஷின் டவுன்லோட் பண்ணீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 21 ஜனவரி 2024 ஹாஸ்டல் ட்ரைனிங் ஆஃபீஸர்னு இருக்குது, அந்த கோடு போட்டதால் தெரியல. ரைட்டு, அந்த எக்ஸாமு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7 பிப்ரவரி 2024 அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு 9 ஜூன் 2024 வந்து Group 4 எக்ஸாம் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்ததா 9 நவம்பர் 2024 Group 4க்கு அப்புறம் ஒரு எக்ஸாம் வந்து Group 4 தரத்தில் நடந்திருக்கு. இது வந்து டெக்னிக்கல் சர்வீஸ் டிப்ளமோ ITI படிச்சவங்களுக்கு நடத்துகிறாங்க. அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, அதாவது சாரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தரம். ஸோ மொத்தம் 8 கொஷினா. இதில் வந்து 2024லேயே 4 எக்ஸாம் நடந்திருக்கு. ஓகேவா? 23ல 2 எக்ஸாம், 22ல 2 எக்ஸாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா எல்லாமே புது புக்கு. நான் இதுக்கு பின்னாடி போகலாம், 2019 தேடி அதுலேயும் 10ஆம் வகுப்பு தரம் எடுக்கலாம். ஆனால் அதில் மோஸ்ட்லி பழைய புக்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் புது புக்லேயே கிட்டத்தட்ட 600 கொஷின் இருக்குதுங்க. இந்த 600 கொஷினை நீங்கள் பார்க்கறது மூலமாகவே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இப்படி தாம்பா Group 4ல் ஜென்ரல் ஸ்டடீஸ் கேட்பாங்க அப்படின்னு. நான் வந்து சும்மாலாம் சொல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுறீங்க. முதல் ஒரு 75 கேள்வி நீங்கள் ஃபுல்லெல்லாம் படிக்க வேணாம், ஓவரெல்லாம் சும்மா பார்த்துட்டு போங்க. அடுத்து ஒரு 75, அதுக்கு அடுத்து 75, எல்லாமே பாருங்களேன். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஏரியா குறிப்பிட்ட தரத்தில் தான் கொஷின் இருக்கும். அது நான் சொல்கிறத விட நீங்கள் படிக்கும் போது அந்த ஃபீலிங் உங்களுக்கே தெரியும். இந்த உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா இப்படி தான் கேட்பாங்கன்னே, அதே ஸ்டாண்டர்டில் தான் 2025 Group 4 எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த 600 கொஷினையும் ஒரு முறை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. தெளிவாக இருக்கும். அந்த தெளிவான சிந்தனையில போனால் அழகாக அரசு வேலைக்கு போயிடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர்வா. சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படி தானே கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். 2 லிங்க் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா நம்ம வந்து 9100 கொஷின் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் தமிழ்லையும் Group 4 தரத்தில் ஆன்லைன் டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு 130 கொஷின்ஸ். ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணணும்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே நான் அப்டேட் பண்ணிடுறேன். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா SSLC standard, SSLC standard அப்படின்னு இருக்குங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். மேபி நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது ஏதாவது எரர் வருதுன்னா ஆக்சுவலி ஒரே நேரத்தில் 1000 பேர் தான் டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் 1001வது நபராக வந்தால் எரர் காட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நேரம் பொறுத்து அந்த பேஜ் அப்படியே சேவ் பண்ணி வச்சுங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து ரீஃப்ரெஷ் பண்ணாவே அங்கே அதே மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கலாம் அந்த பேஜில். சரிங்களா? புரியுதா? ரைட்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் அஃபிஷியலாக TNPSC வெளியிட்டிருக்குன்னீங்களே, அது வந்து பொய்யா அப்படின்னு கேட்டால் பொய் கிடையாது. ஆக்சுவலி இதெல்லாம் TNPSC நடத்தின கொஷின், மறைமுகமாக நமக்கு சொல்லியிருக்காங்க இந்த பேட்டர்னில் படிங்கன்னு. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் அஃபிஷியல்னு சொன்னே தவிர அவங்க நேரடியாக Group 4க்குன்னு அவங்க கொடுக்கல. ஆனால் மறைமுகமாக 8 எக்ஸாம் கொஷினை பார்த்தாவே அதே தரத்தில் கேட்பாங்க அப்படின்றது தான் உண்மை. அதைத்தான் நான் மறைமுகமாக சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். புரியுதுங்களா? ரைட்டா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். போதும், இதுக்கு மேலே மொக்க போட விரும்பல. Bye brother and sister.